ஸ்மார்ட் சிட்டி பணிகளை சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் நேரில் ஆய்வு. கோவை வாலாங்குளம் பகுதியில் செயல்படுத்தப்பட்டு வரும் ஸ்மார்ட் சிட்டி பணிகளை சிங்காநல்லூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் நேரில் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ கூறுகையில், கோவையில் 62 கோடி மதிப்பில் உக்கடம் பெரியகுளம் பணிகள், 40 கோடி மதிப்பில் வாலாங்குளம் பணிகள், 31 கோடி மதிப்பில் செல்வ சிந்தாமணி குளத்தின் பணிகள், 19 கோடியே 36 லட்சம் மதிப்பீட்டில் கிருஷ்ணம்பதி குளம், 31 கோடியே 25 லட்சம் மதிப்பீட்டில் முத்தண்ணன் மற்றும் செல்வம்பதி குளம் பணிகள், சிங்காநல்லூர் குளத்தில் 12 கோடியே 47 லட்சம் மதிப்பில் பணிகள் போன்ற பல்வேறு கோவை ஸ்மார்ட் சிட்டி திட்டப்பணிகள் என மொத்தம் சுமார் 998 கோடி ரூபாய் மதிப்பில் நடைபெற்று வருகின்றன. இவற்றில் கோவை உக்கடம் பெரியகுளம் வடக்கு பகுதியில் ஸ்மார்ட் சிட்டி பணிகள் பாதிக்கப்படும் என்பதால் குளத்தில் சுமார் 25 அடி தூரத்திற்கு மண் போட்டு மூடப்பட்டு அதில் திட்டப்பணிகள் நடத்தப்பட்டுள்ளது. குளக்கரைகளை மேம்படுத்தும் போது குளங்களின் அளவை குறைக்கக்கூடாது என நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் நீதிமன்றத்தையும் மீறி ஸ்மார்ட் சிட்டி திட்டம் மூலம் குளத்தின் கரையோர பகுதிகளை மூடி வருகின்றனர். மேலும் பெரிய குளத்தில் தற்போது முழு அளவில் சாக்கடை நீர் தேங்கியுள்ளது. இங்கு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க எந்த முயற்சியும் கோவை மாநகராட்சி எடுக்கவில்லை. சுத்திகரிப்பு நிலையம் அமைத்தால் தான் சேத்துமா வாய்க்கால் மற்றும் பல்வேறு பகுதியிலிருந்து வரும் சாக்கடை கழிவு நீரை சுத்தம் செய்து குளத்திற்குள் விட முடியும். குளங்களில் உள்ள சாக்கடை நீர் தேக்கம் தடுக்காமல் பெரும் தொகை செலவிடுவதால் எந்த பயனும் கிடையாது என்றார். இந்த ஆய்வின் போது திமுக பகுதி கிளை பொறுப்பாளர்கள் நாச்சிமுத்து, மார்க்கெட் மனோகரன், பதுருதீன், கோட்டை அப்பாஸ், ஷேக் அப்துல்லா, முமாசா முருகன், கே நாகராஜ், கல்யாண சுந்தரம், அபு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவருக்கு வேண்டிய ஒப்பந்ததாரர்களுக்கு அந்த ஒப்பந்தங்களை எல்லாம் வழங்கிவிட்டு அந்த பணிகள் நடந்ததா நடக்காமையே பணம் எடுத்தாங்களா எதுவுமே தெரியாதுங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு மோசடி கோவை மாநகராட்சியிலே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த ஸ்மார்ட் சிட்டியினுடைய பணிகளும் இன்றைக்கு தரமில்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மதிப்பிற்குரிய ஆணையாளர் அவர்களுக்கும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நான் இதன் மூலம் வேண்டுகோள் வைக்க விரும்புகின்றேன். உடனடியாக இந்த மாநகராட்சி, நீங்கள் நியாயமானவங்க, நாங்கள் ஜனநாயகத்தில் சரியாக செயல்படுறோம், மக்களுடைய வரி பணத்தை நாங்கள் சரியான முறையில் கையாளுகிறோம் என்று நீங்கள் சொன்னால், உங்களுக்கு திறமை இருந்தால், உங்களுக்கு உண்மையிலேயே உண்மையின் மீது நம்பிக்கை இருந்தால் உடனே மாநகராட்சியில் 4000 தீர்மானங்களை நீங்கள் உடனே பதிவேற்றம் செய்யுங்கள். மக்கள் மன்றத்தில் வெளிப்படையாக அந்த கருத்துக்களை எல்லாம் வெளியிடுங்கள். இதைத்தான் நான் சொல்ல விரும்புகின்றேன். இன்னைக்கு காலையிலிருந்து பார்த்ததுல தரமில்லாத பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குளத்தினுடைய நீர்நிலையினுடைய அளவுகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. இது உண்மையிலேயே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக தரமான பணிகள் நடைபெற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அப்படி இல்லையே சொன்னால் வருகின்ற விரைவில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இந்த 1000 கோடி ரூபாய்க்கு மேலாக மக்களுடைய வரி பணத்திலும் மத்திய மாநில அரசுகளுடைய நிதியிலும் நடைபெறுகின்ற இந்த தரமற்ற கட்டுமான பணிகளை கண்டித்து வெகு விரைவிலே கிழக்கு மாநகர் மாவட்ட திமுக சார்பில் போராட்டம் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.